பாடல்கள் நீதியின் கடவுளுக்கு நன்றி செலுத்துதல் ஆண்டவரை என் முழு இதயத்தாலும் செயல்களை எல்லாம் எடுத்துரைப்பேன் மகிழ்ந்து களை கூறுவேன் உன்னதவே உமது பெயரை போற்றி பாடுவேன் என் எதிரிகள் பின்னிட்டு திரும்புவார்கள் உமது முன்னிலையில் இடறி விழுந்து அழிவார்கள் நீர் நீதியுள்ள நடுவராய் அரியணையில் வீச்சிருக்கின்றி என் வழக்கில் எனக்கு நீதி வழங்கினேன் கண்டித்து அழித்து அவர்களது பெயரினி இராதபடி அடியோடு ஒழித்துவிட்டேன் எதிரிகள் ஒளிந்தார்கள் என்றும் தலையெடுக்க முடியாமல் அழிந்தார்கள் அவர்களின் நபர்களை நீர் தரைமட்டமாக்கினேன் அவர்களை பற்றிய நினைவு அற்று போயிற்று ஆண்டவர் அரியணையில் என்றென்றும் வீற்றிருக்கின்றார் நீதி வழங்குவதற்கென்று அவர் தம் அரியணையை அமைத்திருக்கின்றார் உலகிற்கு அவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார் மக்களினத்தாருக்கு நேர்மையான தீர்ப்பு கூறுவான் ஒடுக்கப்படுவோருக்கும் ஆண்டவரே அடைக்கலம் நெருக்கடியான வேலைகளில் புகலிடம் அவரே உமது பெயரை அறிந்தோ உம்மில் நம்பிக்கை கொள்வர் ஆண்டவரே உம்மை நாடி வருவோரை நீ கைவிடுவதில்லை சியோனில் தங்கி இருக்கும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் அவருடைய செயல்களை மக்களினத்தாரிடையே அறிவியுங்கள் ஏனெனில் ரத்த பழி வாங்கும் அவர் எளியோரை நினைவில் கொள்கின்ற அவர்களின் கதறலை அவர் கேட்க மறவார் ஆண்டவர் என் மீது இரக்கமாயிரும் எனின் பகைப்போரால் எனக்கு வரும் துன்பத்தைப் பாரும் சாவின் வாயில் நின்று என்னை விடுவையும் அப்பொழுது மகள் சீயோனின் வாய்களில் உம் புகழ் அனைத்தையும் பாடுவேன் நீர் அளிக்கும் விடுதலை குறித்து அகமகிழ்வேன் வேற்றினத்தார் வெட்டின குழியில் அவர்களே விழுந்தனர் அவர்கள் மறைத்து வைத்திருந்த வலையில் அவர்கள் கால்களே சிக்கிக் கொண்டன ஆண்டவர் நீதியை நிலைநாட்டுவதன் மூலம் தம்மை வெளிப்படுத்தியுள்ளார் பொள்ளார் செய்த செயலில் அவர்களே சிக்கிக் கொண்டன பொள்ளார் பாதாளத்திற்கே செல்வர் கடவுளை மறந்திருக்கும் வேற்றி யாவரும் அங்கே செல்வர் மாறாக வரையவரை என்றுமே மறக்கப்படுவதில்லை எளியோரின் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது ஆண்டவரே எழுந்தருளும் மனிதரின் கை ஓங்கு விடாதையும் வேற்றுநிறத்தார் உமது முன்னிலையில் தீர்ப்பு பெறுவார்களாக ஆண்டவரை அவர்களை திகழடை செய்யும் தாம் வெறும் மனிதரே என்பதை வேற்றினத்தார் உணர்வார்களாக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்